ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாட சொல்லி கேட்டிருந்தீங்க. இதோ. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். மாமன் பொண்ணு அத்தை மக மர சேரத்தான், நம்மளோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடலும் உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, நீ தட்ட கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலத்தானே வச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சேன் காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க.